நீங்கள் மாத சம்பளம் வாங்குபவராக இருந்தாலும் சரி, மாதம் பல கோடிக்கு பிசினஸ் செய்பவராக இருந்தாலும் சரி, இந்த நிதி சார்ந்த விஷயங்களை முறையாகவும் உடனடியாகவும் செய்திருக்க வேண்டும். இல்லையெனில் அவசர காலங்களில் வங்கிகள் முதல் அனைத்து இடத்திலும் பிரச்சனையை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். மத்திய அரசு ஆதார் எண்ணை அனைத்து இடத்திலும் இணைக்க வேண்டும் என வலியுறுத்தி வரும் நிலையில் மக்கள் அதற்கு தொடர்ந்து எதிர்ப்புகளை தெரிவித்து வருகின்றனர். அனைத்தையும் தாண்டி சாமானியர்கள் அனைவரும் கண்டிப்பாக செய்தாக வேண்டிய அடிப்படை நிதி சார்ந்த விஷயங்களையே இப்போது பார்க்க போகிறோம். வங்கிக் கணக்குடன் ஆதார் இணைப்பு. உங்கள் வங்கிக் கணக்கிற்கு இணைய வங்கி சேவை வசதி இருந்தால் அதனில் உள்நுழையவும். அதில் அப்டேட் ஆதார் கார்டு அல்லது ஆதார் கார்டு சீடிங் என்ற இணைப்பு இருக்கும். இதனை அழுத்தவும். இப்போது அதில் இருக்கும் ஆதார் கார்டு எண் மற்றும் இதர விவரங்களை உள்ளீடு செய்யவும். வெரிஃபிகேஷன் செய்யப்பட்ட பின்பு அதற்கான உறுதி தகவல் எஸ்எம்எஸ் வாயிலாகவோ அல்லது இமெயில் வாயிலாகவோ உங்களுக்கு கிடைக்கும். இது வெறும் ஐந்து நிமிட வேலை என்பது குறிப்பிடத்தக்கது. பான் கார்டுடன் ஆதார் இணைப்பு. முதலில் W W W dot income tax India e filing dot G O V dot in, அதாவது W W W dot I N C O M E T A X I N D I A E F I L I N G dot G O V in என்ற இணையதளத்திற்கு செல்லுங்கள். இதன் பின் இங்கு சர்வீசஸ் பிரிவின் கீழ் இருக்கும் லிங்க் ஆதார் என்பதை தட்டுங்கள். இதன் பின் பான் கார்டு மற்றும் ஆதார் எண் விபரத்தையும் உங்கள் பெயரையும் குறிப்பிடவும். பான் கார்டு மற்றும் ஆதார் கார்டில் இருக்கும் விவரங்கள் ஒன்றாக இருந்தால் இரண்டும் இணைக்கப்பட்டு யுஐடிஏஐ அமைப்பிடம் இருந்து உறுதி தகவல் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வருமான வரி செலுத்துபவராக இருந்தால் அல்லது வருமான வரி கணக்கு வைத்திருந்தால் வருமான வரித்துறையின் இணையதளத்திற்கு சென்று உங்கள் கணக்கில் உள்நுழையுங்கள். உள்நுழைந்தவுடன் ப்ரொஃபைல் செட்டிங்ஸ் என்பதை கிளிக் செய்து லிங்க் ஆதார் என்பதை தேர்வு செய்யுங்கள். இங்கு உங்கள் பெயர், பிறந்த தேதி, பாலினம் ஆகியவற்றை ஆதார் எண் தகவலுடன் ஒப்பிட்டு சரிபார்க்கவும். அனைத்தும் சரியாக இருந்தால் உங்களுக்கு சரிபார்க்கும் கேப்சா கடவுச்சொல் தெரியும், அதனை உள்ளிடவும். அனைத்தும் உறுதியான பின்பு இணைக்கப்பட்டது என்று பாப்அப் செய்தி வரும். உங்கள் ஆதார் எண் மாற்ற வேண்டுமெனில் யுஐடிஏஐ இணையதளத்தில் இருந்து விண்ணப்பத்தை டவுன்லோடு செய்து அதில் சரியான தகவல்களை பதிவு செய்து இதனை அடையாள சான்றுடன் என்ரோல்மெண்ட் சென்டரில் சமர்ப்பிக்க வேண்டும். பத்து நாட்களில் இது அப்டேட் செய்யப்படும். ஆதார் அட்டைக்கான mobile எண் மாற்றப்பட வேண்டுமெனில் யுஐடிஏஐ இணையதளத்திற்கு சென்று ஆதார் எண்ணை பதிவு செய்து mobile எண்ணை பதிவிடவும். இதன் பின் ஓடிபி வரும். இதன் பின் அதனை அப்டேட் செய்து அனைத்து இடங்களிலும் ஆதார் எண்ணை இணைத்துக் கொள்ளலாம்.
வருமான வரி தாக்கல் செய்யப்பட வேண்டிய காலம் என்பதால் வருமான வரி தாக்கல் செய்ய தயாராக இருக்க வேண்டும். இதற்காக என்ன செய்ய வேண்டும்? முதலில் நீங்கள் பணியாற்றும் நிறுவனத்திடம் இருக்கும் ஃபார்ம் சிக்ஸ்டீனை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் டிடிஎஸ் நிலையை சரிபார்க்கவும். இதற்காக வருமான வரித்துறை இணையதளத்தில் உங்கள் கணக்கில் உள்நுழைந்து my account என்பதை கிளிக் செய்து view form twenty six A S என்பதில் உங்களுக்கான வரி நிலுவையை சரிபார்க்கவும். இதனுடன் பிற செலவுகள் மற்றும் வருமானத்தின் தரவுகளை தயாராக வைத்திருங்கள். வருமானம் மற்றும் செலவுகள் போக மீதமுள்ள வருமானத்திற்கு வரியை கணக்கிட்டு உறுதி செய்து கொண்ட பின்பு வரியை செலுத்தவும்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.